அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி சிறப்பு பலன்கள் காணலாம். நவ கிரகங்களில் சுக்கிர பகவான் வந்து அனைத்து உயிர்களுக்கும் இன்பத்தை கொடுப்பவர், ஆடம்பர வாழ்வு அருள்பவர். ரிஷப ராசி முதல் மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்தை சுக்கிர பகவான் கடக்கும் வரை பார்த்தீங்கன்னா, அதாவது ரிஷபராசியில் கிருத்திகை, ரோகிணி, மிருகசிரீசம், திருவாதிரை நட்சத்திரம் வந்து மிதுன ராசியில் இருக்கிறது. இந்த நான்கு நட்சத்திரத்தை சுக்கிர பகவான் கடக்கும் வரை நாய் கடிக்கும், மாடு முட்டும் என்று நம்முடைய சேனலில் கடந்த பதிவில் பதிவு செய்யப்பட்டது. அதுபோல் வந்து கடந்த இரண்டு மாதமாக ஏராளமானவர்களை நாய் கடித்து விட்டது. நாய்க்கடி செய்திகள் தினந்தோறும் தனி நியூஸாகவே டிவியில், பேப்பரில் வந்தது. வருடத்தில் இருபதாயிரம் பேரை நாய் கடித்து இறந்து விடுகிறார்கள் என்று ஆய்வு சொல்கிறது. இனி வந்து விலங்குகளால், பறவைகளால், பூச்சிகளால் தொந்தரவு இல்லை. இனி வந்து கடகராசி முதல் துளராசி வரை ஒரு நான்கு ராசியை சுக்கிர பகவான் கடக்கும் வரை நாயால் தொந்தரவு இல்லை. அடுத்து நடப்பது என்ன என்பதை இந்த பதிவில் காணலாம். இந்த பதிவை கடைசி வரை கேட்டு பயன்பெறுங்க. கடகம் சிம்மராசி சுக்கிர பகவானுக்கு கடும் பகை ராசிகள். கடகம் வந்து ஓடுகின்ற நதிநீர். கடகராசியில் சுக்கிரன் வரும்போது இந்தியாவில் வட மாநிலங்களிலும் கேரளாவிலும் அதிக கனமழை பொழியும். தமிழ்நாட்டிலையும் மழை பொழியும். கடந்த வருஷம் வயநாடு வெள்ள பாதிப்பு ஏற்பட்டது கடகத்தில் சுக்கிரன் இருக்கும்போது தான். ஆகஸ்ட் மாதம் வந்தாலே கேரளாவுக்கு வந்து வெள்ள பாதிப்பு உண்டாகும். மேக வெடிப்பு ஏற்பட்டு கனமழை பொழிந்து ஓரிரு மணி நேரத்தில் ஆறு போல் நீர் வந்து பெருகெடுத்து ஓடும். இதெல்லாம் வந்து கடகத்தில் சுக்கிரன் இருக்கும்போது தான். இனிமேல் பேப்பர் நியூஸில் வந்து மழை வெள்ளத்தை பற்றிய செய்திகள் வந்து தினந்தோறும் வரும். வாக்கிய பஞ்சாங்கப்படி இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் தமிழ் மாத தேதிப்படி ஆவணி மாதம் ஐந்தாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை கடகராசியில் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். தற்போது கிழக்கு வானில் விடியற்காலை வந்து சுக்கிர பகவானையும் குரு பகவானையும் ஒரு சேர தரிசனம் செய்யலாம்.
விடியற்காலை வானத்தில் குருவையும் சுக்கிரனையும் தரிசனம் செய்யும்போது பொருளாதார மேன்மை எல்லோருக்குமே உண்டாகும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஏழு பனிரெண்டாம் அதிபதி சுக்கிரன் கலத்திர விரையாதிபதியாக சுக்கிர பகவான் வருகிறார். அடுத்த இருபத்தி ஐந்து நாட்களுக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாவது வீட்டில் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்வார். ராசிக்கு ஒன்பதாவது வீட்டிலே சுக்கிரன் வரும்போது பணங்காசு சேமிப்பு அதிகரிக்கும். தங்க நகை, வெள்ளி நகை வாங்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒன்பதாவது வீட்டில் சுக்கிரன் வரும்போது நீங்கள் வந்து கோயிலுக்கு போய்ட்டுலாம். இதுவரை போகாத கோயிலுக்கு சிறு தூரம் நீண்ட தூரம் கோயிலுக்கு போய்ட்டுலாம். ஒன்பதாவது வீட்டிலே சுக்கிரன் வரும்போது முன்னோர்கள் பெரியோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். சிலர் வந்து புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம். புதிய துணிமணி ஆடை எடுக்கலாம். அதே மாதிரி வீட்டு மனையோ விவசாய நிலமோ நிலம் சொத்துக்கள் வாங்கலாம். ஒன்பதாவது வீட்டிலே சுக்கிரன் வரும்போது எதிர்காலத்திற்கு பணங்காசு சேமிக்கலாம். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். கணவன் மனைவிக்குள் நல்ல அந்யோன்யம் பிரியமாக இருப்பீர்கள். குழந்தைகளோட நல்ல மகிழ்ச்சியாக இருக்கும். செய்கின்ற தொழில் வேலை உத்தியோக ரீதியாக அதிக பண வரத்து உண்டு. வேலை உத்தியோகம் பார்க்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், நல்ல இடமாற்றங்களை சந்திக்கலாம். எதிர்வரக்கூடிய இந்த இருபத்தி ஐந்து நாட்கள் விருச்சிக ராசி என்பதற்கு பணங்காசு சேமிப்பு உண்டு. இதை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஒன்பதாவது வீட்டில் சுக்கிரன் வரும்போது தான தர்மங்கள் செய்யலாம். கோயிலுக்காக அல்லது இல்லாதவர்களுக்கு ஏழைகளுக்காக தான தர்மங்கள் செய்கிற அளவுக்கு உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் வரும். தந்தையாருக்கு உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். தந்தை வந்து சுகமாக வாழ்வார். விருச்சிக ராசிக்கு விரையாதிபதி ஒன்பதாவது வீட்டில் வரும்போது இந்த காலகட்டத்தில் குரு பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திர சாரத்தில் எட்டாவது வீட்டிலே செல்கிறார். பணங்காசு வந்து செலவு செய்யுங்க, தங்கம் வாங்குங்க, வீட்டு மனை, விவசாய நிலம் உங்கள் எதிர்கால தேவைக்காக நீங்கள் வந்து பணத்தை கையில் வச்சுருக்காதீங்க, முதலீடு செய்து கொள்ளுங்கள். ஏன்னா விருச்சிக ராசிக்கு எட்டாவது வீட்டிலே குரு இருக்கும்போது ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு வந்து பணம் வந்து கையில் தங்காது, விரயம் பண்ணிட்டு போயிடும். முதலீடு செய்து கொள்ளுங்கள். விருச்சிக ராசி அதிபதி பதினோராவது வீட்டில் அமர்ந்திருப்பதும் இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு மிகச்சிறப்பான காலகட்டம்.
வீடு, மனை, நிலம், சொத்துக்கள், ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவர்கள், விவசாயம், மண், நிலம், பூமி சார்ந்த தொழில் வேலை செய்யக்கூடியவர்கள், இயந்திரம், வண்டி வாகன தொழில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பெரிய அளவு லாபங்களை கொடுப்பார். அதே மாதிரி நண்பர்கள், உறவினர்கள் வழியில் கூட்டாளிகள் மூலம் தொழிலுக்காக உதவிகள் பல கிடைக்கும். விருச்சிக ராசிக்கு ஒன்பதாவது வீட்டிலே சுக்கிரன் வரும்போது மனைவி பிள்ளைகளுடன் குடும்பத்தோடு கோயிலுக்கு போட்டுருவீங்க. இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். சுக்கிரன் பெயர்ச்சி விருச்சிக ராசிக்கு ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேனா கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அமர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.